மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் இல்லை அந்த சிம்மை வந்து ஆக்டிவாக வச்சுக்காமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டாக அந்த மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள், அந்த சிம்மை ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் அதை பண்ணலை அப்படின்னா உங்களுக்கும் சிக்கல், இல்லை உங்கள் மொபைல் நம்பருக்கும் சிக்கல். அந்த மொபைல் நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்புக்கும் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப்புக்கு சில பேர் யூஸ் பண்ணிவிட்டு சிம்மை கலட்டி வச்சுருவாங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணி அதை வந்து ஆக்டிவாகவே வச்சுருக்க மாட்டாங்க. அப்படி கூட யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுதான் இப்போ சிக்கல். சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட 2 ஃபோன் இருக்குது, ஒரு நார்மல் ஃபோன் யூஸ் பண்ணுறேன், ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறேன். இந்த நார்மல் ஃபோனில் இருக்கிற சிம் எடுத்து சிம்க்கான நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பரோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டையுமே நான் வந்து இதில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா இந்த நம்பருக்கான வாட்ஸ்அப்பையும் இதில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு 2 வாட்ஸ்அப் அக்கௌண்ட் இருக்கும். ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேனே. அதாவது என்னென்னா, 2 வாட்ஸ்அப் கணக்கு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு கணக்கோட, அதாவது ஒரு நம்பரோட சிம் கார்டு இருக்கு இல்லையா, அந்த சிம் கார்டை நார்மல் ஃபோனில் போட்டிருப்பாங்க, இல்லை அதை கலட்டி வச்சுருப்பாங்க, இல்லை அதுக்கு ரீசார்ஜே பண்ணாமல் ஆக்டிவ்ல இல்லாமல் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணுவாங்கன்னு வைங்க. பட் இப்போ இனி அப்படி யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கான சிம் கார்டு அந்த ஃபோனில் இருக்கணும். ஸோ சிம் கார்டு இல்லாமல் வாட்ஸ்அப் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு புது ரூல் கொண்டு வராங்க. இது வாட்ஸ்அப்னு மட்டும் இல்லை, வாட்ஸ்அப், telegram, signal, Arattai, Snapchat, ShareChat உள்ளிட்ட எல்லா சாட்டிங் அப்ளிகேஷனுக்குமே வந்து இந்த புது ரூல் வந்து கொண்டு வர போகிறாங்க மத்திய அரசு. ஸோ மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய 2 புது ரூல்ஸில் முதலாவது தான் இப்போ நான் சொன்னது. அதாவது இந்த அப்ளிகேஷன்களை எந்த மொபைல் ஃபோன் நம்பரில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பரோட சிம் கார்டு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோனில் கட்டாயம் இருக்கணும், அதுவும் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றது தான் முதல் ரூல்ஸ். அப்படி நீங்கள் வைக்கல அப்படின்னா இந்த அப்ளிகேஷன், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வாட்ஸ்அப் மாதிரியான அப்ளிகேஷன், சாட்டிங் அப்ளிகேஷன்ஸ், இதை எதையுமே நீங்கள் யூஸ் பண்ண முடியாமல் போகலாம். ஸோ இதுதான் ரூல்ஸ் நம்பர் 1. இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் சிஸ்டமில் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ whatsapp web இருக்கு இல்லையா, QR கோடை ஸ்கேன் பண்ணி லாகின் பண்ணியிருப்போம். ஆஃபீஸில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து whatsapp web use பண்ணுறீங்க. வாட்ஸ்அப்புன்னு நான் அந்த சாட்டிங் புரியறதுக்காக சொல்கிறேன், பட் எல்லா சாட் அப்ளிகேஷனுக்கும் பொருந்தும். ஸோ சிஸ்டத்தில் லாகின் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு 6 மணி நேரத்துக்கு ஒருக்கவும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் QR கோடை ஸ்கேன் பண்ணி லாகின் பண்ணணும். ஸோ இப்படி தான் இந்த 2 ரூல்ஸும் கொண்டு வராங்க. இது எதுக்காக அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சேஃப்டிக்காக கொண்டு வராங்க. ஸோ இது மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்டத்தின்படி, அதாவது கொண்டு வரக்கூடிய இந்த புது ரூல்ஸ் இன்க்ளூடட் படி சமூக வலைத்தள நிறுவனங்கள் வந்து தங்களோட அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுற யூசர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஆப்பில் வந்து பதிவு செஞ்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை வந்து அவங்க தான் வச்சிருக்காங்களா, அந்த நம்பர் ஆக்டிவ்ல தான் இருக்கா அப்படின்றத வந்து அந்த கம்பெனிஸ் வந்து அந்த அப்ளிகேஷன்ஸ் கம்பெனிஸ் வந்து சரிபார்க்கணும். இதுக்கான நடவடிக்கைகளை வந்து 90 நாட்களுக்குள்ள எடுக்கணும். இது குறித்த பதில் அறிக்கையை சமூக வலைதள நிறுவனங்கள் வந்து அடுத்த 120 நாட்களுக்குள்ள வந்து மத்திய அரசு மத்திய தொலைத்தொடர்பு துறைக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சம்மந்தப்பட்ட நபரை தவிர மற்றவங்க வந்து மெசேஜ் அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்க சேஃப்டி மெஷருக்காக இதை வந்து கொண்டு வராங்க. சரி, எப்படிப்பா சிம் கார்டு இல்லாமல் எப்படி ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் இது ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ரெண்டு ஃபோன் இருக்குது. இந்த ஃபோனில் WhatsApp இருக்குது, இந்த ஃபோனில் WhatsApp கிடையாது. செக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வேறு வேறு நம்பர் தான், அதையும் சொல்லிடுறேன். இப்போ எக்ஸாம்பிள் நான் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட காமிச்சிட்றேன். ஸோ இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பருக்கு கால் வருது. ஸோ வேறு வேறு நம்பர் தான். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ என் ஃபோனில் இருக்கிற WhatsApp கணக்கை இதில் ஓப்பன் பண்ண போகிறேன். ப்ளே ஸ்டோர் போயிட்டு WhatsApp install பண்ணுறேன். ஸோ WhatsApp install ஆகிட்டுருக்கு. எனக்கு இப்போ கரண்ட்டாக மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் WhatsApp ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இங்கிலீஷ் கொடுக்குறேன். ஃபோன் நம்பர் கேட்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து மொபைல் நம்பர் கேட்குது, என் நம்பரை போடுறேன். என் நம்பரை போட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், ரிக்வஸ்டிங் கோடுன்னு வருதா? இங்கே பாருங்கள், enter this verification code on your new phone அப்படின்னு வருது. ஸோ WhatsAppக்கான வெரிஃபிகேஷன் கோடு எனக்கு வந்திருக்கு. பட் ஈவன் இதில் லாகின் கேட்குது. இப்போ அந்த நம்பரை நான் இதில் போடுறேன். கொடுத்ததுக்கப்புறம் ஸோ இங்கே பாருங்கள், என்னோடய WhatsApp சாட்டெல்லாம் இதில் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இது மூலமாக நான் யாருக்கு வேணாலும் என்னால் மெசேஜ் பண்ண முடியும், யார் சாட்டையும் படிக்க முடியும். இப்போ எனக்கு யார் மெசேஜ் பண்ணாலும் இந்த நம்பருக்கு தான் வரும். ஏன்னா இப்போ WhatsApp எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை லாகின் பண்ணுறதுக்கு ஒரு மொபைல் நம்பர் மட்டுமே போதும், சிம் கார்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் எங்கே சிக்கல் வருது அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு சட்டவிரோத கும்பல் வந்து ஒரு ஏதோ ஒரு ஒன்றுக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க, ஏதோ ஒரு சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு மொபைல் நம்பர் வாங்கி அதை வந்து WhatsApp login பண்ணிடுவாங்க. WhatsApp login பண்ணதுக்கப்புறம் அந்த சிம்மை கலட்டி வச்சிடுறாங்க, இல்லை உடச்சி போட்டுறாங்க அப்படின்னா எதுக்காகனா போலீஸ் வந்து அவங்கள சிம் கார்டு மூலமாக ட்ராக் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொண்டு வராங்க.